வணக்கம் மக்களே, சட்டமறிவோம் சேனலில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நாம என்ன தகவலை தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய நிலத்தில் உங்களுடைய அனுமதியே இல்லாமல் மின்கம்பம் நாட்டப்பட்டு விட்டால் அதை அகற்றுவதற்கு என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இன்று நாம தெரிஞ்சுக்க போறோம். உங்களுடைய அனுமதியே இல்லாமல் உங்களுடைய இடத்தில் ஒரு தனிநபரின் மின்கம்பமோ அல்லது பொது விநியோகத்திற்கான ஒரு மின்கம்பமோ நாட்டப்பட்டு விட்டால் கீழ்கண்ட நடைமுறைகளை பின்பற்றி நீங்கள் அகற்றிக்கொள்ள முடியும். உங்களுடைய இடத்தில் அனுமதி இல்லாமல் மின்கம்பம் நாட்டப்பட்டு விட்டாலோ அல்லது நாட்ட முயற்சி செய்தாலோ உங்களுடைய இடத்திற்கு அதிகார வரம்புடைய மின்சார வாரியத்தின் அலுவலகத்தில் நேரடியாக சென்று உதவி பொறியாளரிடம் புகாரை கொடுங்கள். எந்த அனுமதியுடன் அந்த மின்கம்பம் நாட்டப்பட்டிருக்கிறது என்பதை விசாரியுங்கள். தவறான இடத்தில் மின்கம்பம் நாட்டப்பட்டிருக்கிறது என்றால் அதை சொல்லி தகுந்த நடவடிக்கை எடுத்து அதை அகற்றும்படி கேட்டுக்கொள்ளுங்கள். நீங்கள் புகார் மனு கொடுத்தும் தகுந்த நடவடிக்கை எடுக்காத போது தலைமை பொறியாளரிடம் இந்த புகாரை மேல்முறையீடு செய்யுங்கள். மேல்முறையீடு செய்யும் போது தலைமை பொறியாளரை நேரில் சந்தித்து அவரிடம் பேசுங்கள். இப்படி பேச்சுவார்த்தை செய்யும் போது உங்களுடைய இடத்தில்தான் தவறுதலாக அந்த மின்கம்பம் நடப்பட்டு இருக்கிறது என்பதை புரிய வையுங்கள். அதற்கான தகுந்த ஆவணங்களை உங்களோடு கொண்டு செல்லுங்கள். அந்த மின்கம்பம் உங்களிடத்தில் நாட்டப்பட்டிருப்பதனால் ஏற்படக்கூடிய பாதகங்களையும் இழப்புகளையும் சொல்லி புரிய வையுங்கள். இப்படி பேச்சுவார்த்தையில் ஈடுபடும் போது அமைதியாக உங்களுடைய ஆவணங்களை பற்றி சொல்லி சரியான இடத்தில் மின்கம்பம் நடப்படவில்லை என்பதை குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமே தவிர ஆத்திரப்பட்டு அந்த சூழ்நிலையை இன்னும் கடினமாக நீங்கள் ஆக்கிவிடக்கூடாது. உங்களுடைய பேச்சுவார்த்தை சரிவராது என்று உங்களுக்கு தோன்றினால் அடுத்ததாக நீங்கள் சட்ட நடவடிக்கையை தான் எடுக்க வேண்டுமே தவிர அங்கே குழப்பத்தை ஏற்படுத்திவிடக் கூடாது. மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்த பிறகும் மாவட்ட பொறியாளர் எந்த நடவடிக்கையும் எடுக்காத போது அடுத்ததாக நீங்கள் தாசில்தாரிடமோ அல்லது மாவட்ட ஆட்சியரிடமோ மேல்முறையீட்டாக புகாரை அளிக்க முடியும். அவர்கள் நிச்சயமாக தலையிட்டு நடவடிக்கை எடுப்பார்கள். ஒருவேளை இந்த நடவடிக்கைகள் உங்களுக்கு தோற்று போகுமானால் நீங்கள் நீதிமன்றத்தை நாடி சட்ட நடவடிக்கையில் ஈடுபடலாம். உங்களுடைய நிலத்தில் மின்கம்பம் நாட்டப்பட்டிருப்பதனால் பெரிய இழப்பீட்டை நீங்கள் சந்திக்கிறீர்கள், உங்களுடைய உரிமைகள் மீறப்படுகிறது என்று நீங்கள் கருதினால் நீங்கள் உடனடியாக உயர் நீதிமன்றத்தை அணுகி ஒரு ரிட் பெட்டிஷன் மூலமாக இதற்கு தடை உத்தரவுகளை பெற முடியும். நீங்கள் இழந்த இழப்பீட்டிற்கு ஒரு இழப்பீட்டு தொகையை கோரி நீங்கள் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர முடியும். மேலும் அதிகாரிகள் உங்களிடம் தவறாக நடந்து கொண்டால் மனித உரிமை ஆணையத்திடம் புகார் அளிக்க முடியும். நீங்கள் இந்த மின்கம்பத்தை உங்கள் இடத்திலிருந்து அகற்றுவதற்கும் அதை நிரந்தரமாக தடை செய்வதற்கும் தடை உத்தரவையும் தற்காலிக தடை உத்தரவையும் நீதிமன்றத்தில் பெற முடியும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஆர்டிகிள் 300A படி உங்களுடைய அனுமதி இல்லாமல் யாரும் உங்களுடைய நிலத்தில் எந்த வசதியையும் செய்து கொள்ள முடியாது. மின் வாரியமோ அல்லது அரசு துறைகளோ உங்களுடைய நிலத்தில் ஏதாவது கட்டுமான வசதிகளை செய்து கொள்ள வேண்டும் என்றால் லேண்ட் அக்விசிஷன் சட்டப்படி உங்களுடைய நிலத்தை கையகப்படுத்தி உங்களுக்கு தகுந்த இழப்பீட்டை வழங்கிய பிறகுதான் அந்த இடத்தில் அவர்களுக்கான கட்டுமான பணிகளை செய்து கொள்ள முடியுமே தவிர யாரும் உங்களுடைய சொத்தில், உங்களுடைய நிலத்தில் உங்களுடைய அனுமதி இல்லாமல் எந்த கட்டுமான வசதிகளோ பணிகளோ செய்து கொள்ள முடியாது. அதனால மேற்சொன்ன இதை அனைத்தையும் ஃபாலோ பண்ணுங்க. இதை பின்பற்றி நீங்கள் உங்களுடைய நிலத்தில் தவறுதலாக மின்கம்பம் நடப்பட்டிருந்தால் அதை அகற்ற முடியும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். மீண்டும் உங்களுக்கான ஒரு சட்டப்பதிவில் சந்திப்போம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது வழக்கறிஞர் பிரகதீஷ். நன்றி, வணக்கம்.